மனிதர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் யூடியூப் நண்பர்களும் ஃபேஸ்புக் நண்பர்களும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களை கொடுப்பானா. அத்தியாயம் ரெண்டு வசனம் அறுபத்தி அஞ்சு. உங்கள் முன்னோர்களில் இருந்து சனிக்கிழமை அன்று வார வரம்பு மீறியவர்களை பற்றி நீங்கள் உறுதியாக அறிவீர்கள். அதனால் நாம் அவர்களை நோக்கி சிறுமை அடைந்த குரங்குகளாகி விடுங்கள் என்று கூறினோம். வசனம் அறுபத்தி ஆறு. இன்னும் நாம் இதனை அக்காலத்தில் உள்ளவர்களுக்கும் அதற்கு பின் வரக்கூடியவர்களுக்கும் படிப்பினையாகவும் நம்மை அஞ்சுபவர்களுக்கு உபதேசமாகவும் ஆக்கினோம் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். இறைவன் பேச்சை கேட்காம வரம்பு மீறினதுனால குரங்கு ஆக்கி விட்டான். அப்போ உள்ள மக்களுக்கு ஒரு படிப்பினையாகவும் கியாம நாள் வரை வரக்கூடிய ஒரு மக்களுக்கு ஒரு படிப்பினையாகவும் இதை ஆக்கியிருக்கிறான். இறைவன் பேச்சியை கேட்காததுனால மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்தார்களை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரங்கு ஆக்கி விட்டான். குரங்கிலிருந்து மனிதன் வரவில்லை, மனிதன் குரங்காக்கப்பட்டான். இந்த அல்ஹம்துலில்லாஹ். மூச்சு திணறலுக்கு தேன் ஓதி கொடுக்கப்படும். மூட்டு வலி இடுப்பு வலிக்கு எண்ணெய் ஓதி கொடுக்கப்படும். உடல் ஆரோக்கியத்திற்காக தண்ணீர் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய கிருபையை கொண்டு குணமாகும். உங்களிடம் விடை பெறுவது Mansoor Ali Zakariya Thabrak. அஸ்ஸலாமு அலைக்கும்.